வணக்கம் குழந்தைகளை, மற்றொரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அலகு நாலு, அன்றாட வாழ்வில் அறிவியல். அதாவது நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம அறிவியல் எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், எப்படி பயன்படுத்துறோம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கற்றல் நோக்கங்கள். இப்பாட இறுதியில் மாணவர்கள் பெறும் திறன்கள். பாடத்தை படிக்க மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அன்றாட வாழ்வில் அறிவியல் தத்துவங்களை பயன்படுத்துதல். அதாவது வந்து அறிவியலுடைய தத்துவங்களை நம்ம வந்து வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது தெரிஞ்சுக்கலாம். சமையலறையில் பயன்படும் அறிவியலை உற்று நோக்குதல். நம்ம சமையலறையில என்னென்ன அறிவியல் இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. சமையல் பொருட்களின் மதிப்பு மற்றும் அவற்றின் மருத்துவ பண்புகள் பற்றி தெரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல். அதாவது சமையல் பொருட்கள் என்னென்னலாம் இருக்கு, அதோட மருத்துவ பண்புகள் என்ன நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. அன்றாட வாழ்வில் காணும் அறிவியல் நிகழ்வுகளை அறிந்து உணர்தல். நம்ம நம்ம வாழ்க்கையில பார்க்கக்கூடிய அறிவியல் நிகழ்வுகளை வந்து நம்ம என்னன்னு தெரிஞ்சு புரிஞ்சுக்கிறது. நீர் மற்றும் பாலின் கொதிநிலைகளை அளவிடுதல். ஓகேங்களா? அதாவது நீர் பாலோட கொதிநிலைனா என்னன்னு நம்ம பார்க்கலாம். அறிவியல் அறிவியல் என்பது என்ன? அறிவியல் நம் அன்றாட வாழ்வில் முக்கியமானதா? ஓகேங்களா? அதாவது அறிவியல்னா என்னது வந்து பார்த்தோம், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு பின்னாடி என்ன தத்துவம் அடங்கியிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே வந்து அறிவியல். ஓகேங்களா? அன்றாட வாழ்வில் நமக்கு அறிவியல் முக்கியமானதானா? ஆமா, கண்டிப்பா முக்கியமானதான். நம்ம வந்து ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. மனுஷனுக்கு வந்து பேச கூட அவனுக்கு மொழி கிடையாது. ஓகேங்களா? நான் ஒரு மிருகம் மாதிரி அனிமல்ஸ் மாதிரி தான் இருந்தான். அப்புறம் அறிவியல் வளர்ச்சினா என்ன ஆரம்பிச்சோம், நம்ம வந்து ட்ரெஸ் போட ஆரம்பிச்சோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து தனக்குன்னு ஒரு வீடு கட்ட ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து ரோடு போட்டோம். அப்புறம் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கு பல கருவிகளை உண்டாக்கணும். அப்புறம் வந்து என்ன சொல்கிறோம், சைக்கிளு, காரு, பஸ்ஸு, விமானம், நம்ம பல விஷயங்களை வந்து அறிவியல் மூலம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம வீடுமே பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு, மண் வீடு இருக்கு, கார வீடு இருக்கு, அப்புறம் காங்கிரீட் வீடு இருக்கு, பல அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கு. இந்த மாதிரி அறிவியல் வந்து நம்முடைய பல விஷயங்களுக்கு வந்து அறிவியல் தான் காரணமாக இருந்திருக்கு. ஆனால் அறிவியல் வந்து நமக்கு முக்கியமானது. இப்போ உள்ள பார்க்கலாம். அன்றாட வாழ்வில் அறிவியல் என்பது பிரிக்க முடியாதது என்பது உங்களுக்கு தெரியுமா? பார்த்தீங்களா? அதாவது வாழ்க்கையில அறிவியலையும் நம்ம வாழ்க்கையை வந்து பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன்னா அந்த ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து சம்பந்தப்பட்டதா இருக்கு. அறிவியல் என்பது நாம் வாழும் உலகத்தை சுற்றி உள்ளதை பற்றி படிப்பதாகும். நான் முதலே சொன்ன மாதிரி நம்மளை சுற்றி உள்ள விஷயங்களை பற்றி படிக்கிறதாகும். நாம் அறிவியலை உற்று நோக்குதெல்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறது, சோதனை செய்தல் உங்களுக்கு தெரியும், சோதனை செய்யறது, விவரித்தல் வந்து விளக்கமா வந்து படிக்கிறது போன்றவை மூலம் கற்கிறோம். அறிவியல் என்பது நம்மை சுற்றி எங்கும் உள்ளது. அறிவியல் எல்லா இடத்துலயும் இருக்கு. எடுத்துக்காட்டாக அறிவியல் பயன்பாட்டை நாம் தூக்கத்திலிருந்து எழுந்தது முதல் மீண்டும் தூங்கும் வரையில் மட்டுமில்லாமல் ஒருவர் தூங்கும் போதும் கூட அறிவியலை நம்மால் உற்று நோக்க முடியும். என்ன சொல்றாங்கன்னா வந்து தூக்க அதாவது தூங்காத நேரத்துல மட்டும் இல்லை, தூங்கும் போதும் கூட நம்ம அறிவியலை வந்து பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அறிவியல் நம் அன்றாட வாழ்வின் பெரும்பாலான நிகழ்வுகளான உணவு, சாப்பிட்ற உணவு, ஆற்றல், சக்தி, மருத்துவம், போக்குவரத்து, ஓய்வு போன்ற அனைத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தினை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குங்க. எல்லா விஷயத்திலுமே நமக்கு வந்து அறிவியல் வந்து இருக்கு.
நம் அன்றாட வாழ்வில் அறிவியல் எவ்வாறு தாக்கத்தினை ஏற்படுத்துகிறது, என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்ப்போம். நாம் உறங்கும் போதும் நமது உடல் இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆமா, நம்ம தூங்கும் போது வந்து நம்ம தூங்கிட்டோம்னு சொல்லி மூளையோ இதயமோ எந்த உறுப்புமே வந்து என்ன சொல்றது, அதுவும் தூங்குறது கிடையாது, அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் அது இப்பயும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? நாம் உறக்கத்தில் காணும் கனவு கூட அறிவியலே. நமக்கு கனவு வருது இல்லையா, அதுக்கு பின்னாடியும் அறிவியல் இருக்குன்னு சொல்றாங்க. நாம் உணவு உட்கொள்ளும் போது நமது செரிமான மண்டலம் வேலை செய்கிறது. ஆமா, நம்ம வந்து அந்த உணவை சாப்பிட்றோம், அது ஏன்னா அது உடம்புல வந்து ஜீரணமாகுது, அது மூலமா கிடைக்கிற எனர்ஜி வந்து உடம்பு, அது மூலமா கிடைக்கிற சக்தியை வந்து உடம்பு எடுத்துக்குது. அதனாலதான் நம்மளால எல்லா வேலைகளும் செய்ய முடியுது. ஓகேங்களா? நடக்கிறது, தூங்குறது, சண்டை போடுறது, எல்லாமே ஓடுறது, படிக்கிறது, எல்லா இதுக்கும் தேவையான வந்து ஈவன் நம்ம வந்து நம்ம கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது மாதிரி எல்லா செயல்களுக்குமே வந்து நம்ம உடம்புக்கு வந்து சக்தி தேவை. அந்த சக்தி எங்கேருந்து கிடைக்கிறது? நம்ம சாப்பிட்ற பொருள் மூலமா கிடைக்குது. அந்த பொருள் வந்து எப்படி கிடைக்குது? அந்த பொருள் அப்படின்னு சக்தி அப்படியே கிடைக்காது. அந்த பொருள் உள்ள போய் ஜீரணமாகி, ஓகேங்களா, அதான் சக்தி எடுத்துக்கிட்டு கழிவு வந்து வெளியே தள்ளிடுது. இதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. அப்புறம் மருந்துக்கள், பாத்திரங்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் அறிவியலால் உருவாக்கப்பட்டது. ஆமா, நம்ம உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போறோம், ஒரு மருந்து கொடுக்குறாரு, அதுக்கு பின்னாடி அறிவியல் இருக்கு. ஓகேங்களா? அது இயற்கையாக கிடைக்கிறதில்ல, அறிவியல் மூலமா கண்டுபிடிச்சது. அது மாதிரி பாத்திரங்கள், வீட்டுல எத்தனை வகையான பாத்திரங்கள் பார்த்துருப்பீங்க? சாதாரண ஒரு ஒரு டம்ளர்ல ஆரம்பிச்சு தட்டு, அப்புறம் குடம், பிளாஸ்டிக் குடம், மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அது. அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டுல உபயோகம் பண்ணக்கூடிய பொருட்கள் என்னென்னலாம் இருக்கு? காத்தாடி இருக்கு, அதாவது மின் விசிறின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பல்பு லைட் இருக்கு, அப்புறம் குளிர்சாதன பெட்டி இருக்கு, அப்புறம் ஏசி ஏசி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாமே வந்து அப்புறம் டிவி, ரேடியோ, மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? எல்லா வீட்டு உபயோகப் பொருட்களுமே அறிவியலால் உருவாக்கப்பட்டது. சமையலறை அறிவியல் இப்ப பார்க்கலாம். சமையலறை என்னென்ன அறிவியல் இருக்குன்னு பார்க்கலாம். ஒருவர் அன்றாட வாழ்வில் அறிவியலின் பயன் பற்றி அறிய மிக சரியான இடம் சமையலறை ஆகும். அதாவது அறிவியல் வந்து பல வகை பல இடங்கள்ல இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம சமையலறையில வந்து உள்ளதை வந்து ஈஸியா நம்ம வந்து அறிவியலை புரிஞ்சுக்க முடியும். அதுதான் சரியான இடம் தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு சொல்றாங்க. பொதுவாக த- தண்ணீரை ஏன் கொதிக்க வைக்கிறோம்? இட்டலியை இட்லின்னு சொல்லுவோம், ஆனா வந்து எழுதும் போது இட்டலி அப்படின்னு எழுதணுமா? ஓகேங்களா? இட்டலியை எவ்வாறு சமைக்கிறோம் என்பதை அறிய அறிவியல் தேவை என்பது உங்களுக்கு தெரியுமா? ஓகேங்களா? அதாவது தண்ணியை கொதிக்க வைக்கிறோம், அப்புறம் வந்து இட்லியை வந்து எவ்வாறு சமைக்கிறோம் என்பதை தெரியுறதுக்கு வந்து நமக்கு அறிவியல் தேவைன்னு சொல்றாங்க. என்னன்னு பார்க்கலாம். நீரை கொதிக்க வைத்தல். மேலே காணும் படங்களில் என்ன காண்கிறாய்? முதல் படம் நீரை கொதிக்க வைத்தலையும், இரண்டாவது படம் பாலை கொதிக்க வைத்தலையும் காண்பிக்கிறது. இதுல வந்து தண்ணியை கொதிக்கிறாங்க, அந்த தண்ணி கொதிக்குது பாருங்க. இது வந்து பாலை கொதிக்கிறாங்க, பால் பொங்கி மேல் வரைக்கும் வந்திருக்கு. முதல்ல கொதிக்க வைத்தல் என்றால் என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஒரு திரவ பொருளை வாயு நிலைக்கு செல்லும் அளவிற்கு வெப்பப்படுத்துவதே கொதிக்க வைத்தல் ஆகும். ரொம்ப ஈஸியானது. ஒரு திரவ பொருளை நம்ம தண்ணியை எடுத்துக்கிடுவோம். ஓகேங்களா? அதை வந்து என்ன பண்றோம், சூடு பண்றோம். ஒரு இதுல என்ன ஆகும், அது வந்து அப்படியே ஆவியா கொதிச்சு ஆவியா மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஆவியாகிற அளவுக்கு நம்ம வெப்பப்படுத்துறதே வந்து கொதித்தல், கொதிக்க வைத்தல்னு பேரு. அதாவது வந்து திரவத்திலிருந்து வாயுவா மாத்துறது வரைக்கும் வந்து நம்ம சூடுபடுத்துறது.
அதுதான் வந்து வெப்பப்படுத்துறது. அது என்னது? கொதிக்க வைத்தல் ஆகும். நீர் கொதித்தல் என்பது நீரினை வெப்பப்படுத்தி அதனை வாயு நிலைக்கு மாற்றி காற்றுடன் கலக்கச் செய்வதாகுமா. நீரை கொதிக்க வைத்தலுக்குனா என்ன அர்த்தம்னா அதை வந்து என்னது வாயுவா மாற்றி காற்றில் கலக்க செய்வதாகும். கொதிநிலை என்னன்னு பார்ப்போம். இது வந்து கொதிக்க வைத்தல், இது கொதிநிலை என்னன்னு பார்ப்போம். ஒரு திரவத்தை வெப்பப்படுத்தும் போது அதனை கொதிக்க செய்யும் குறிப்பிட்ட வெப்பநிலையை அப்பொருளின் கொதிநிலையாகும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து கொதிநிலைனா வந்து இப்போ தண்ணியை வந்து நம்ம சூடு பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதாவது வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சூடுபடுத்தின உடனே அது வந்து வாயுவா மாறிடுது, நீராவியா மாறிடுது. சரியா? ஸோ அந்த குறிப்பிட்ட வெப்பநிலை வந்து அதோட கொதிநிலை. இதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் கொதிநிலை இருக்கும். பாலுக்கு ஒன்று இருக்கும், அப்புறம் எண்ணெய்க்கு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து கொதிநிலை இருக்கும். அந்த கொதிநிலை அடைஞ்ச உடனே என்ன ஆகும்னா அது வந்து திரவ நிலையிலிருந்து வாயு நிலைக்கு மாறிடும். அதே கொதிநிலை. நீரை கொதிக்க வைத்தலின் நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். கிருமிகளை நீக்குகிறது. பொதுவாக வந்து மழை காலங்களில் வந்து டாக்டர்கள் என்ன சொல்லுவாங்க, மருத்துவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மழை காலங்களில் வந்து தண்ணி வந்து மழை தண்ணியோட சேர்ந்து என்ன ஆகும், பல கிருமிகளும் வந்து தண்ணியில கலக்க வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம அப்படியே குடிச்சோம்னா என்ன ஆகும், உடம்புல வந்து நோயை உண்டாக்கும். ஸோ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து பூமிக்கடியில் எடுத்தாலும் சரி, வெளியில வந்து நம்ம இந்த டேங்குகள்ல இருந்து எடுத்தாலும் சரி, லாரியில பிடிச்சாலும் சரி, ஸோ அந்த வரக்கூடிய தண்ணியில வந்து நிறைய கிருமிகள் இருக்க வாய்ப்புகள் அதிகம். அதனால என்ன சொல்றாங்கன்னா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்க சொல்றாங்க. அப்ப அதில் கிருமிகள் இருக்காது, நமக்கு நோய் வாய்ப்படுறது வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. செரிமானத்தை அதிகரிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெளியில கடைகள்லாம் சாப்பிட்றாங்கன்னா நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொதிக்க தண்ணி, அதாவது வந்து சுடுதண்ணி வாங்கி குடிப்பாங்க கடைசியா வந்து. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது இப்படி குடிக்கும் போது நம்முடைய ஜீரண சக்தி வந்து அதிகமாகும், அது இன்னும் எளிதாக உணவு வந்து சீரணமாகும். அதுக்காகத்தான் நீரின் மூலம் பரவும் நோய்களிலிருந்து நம்மை கா காக்கிறது. ஆமா, நான் சொன்ன மாதிரி கிருமிகள்லாம் இல்லைன்னா என்ன ஆகும், நமக்கு நோய் பரவாது. இட்டலி சமைத்தல். தமிழ்நாட்டில் அனைவரும் பொதுவாக உண்ணும் வழக்கமான காலை சிற்றுண்டி இட்லி. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம கடைகளில் பீனா போனீங்கன்னா மற்ற இது இருக்கோ இல்லையோ இட்லி வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து ரெண்டு காரணம், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஈஸியாக வந்து ஜீரணமாயிரும். சின்ன குழந்தையில ஆரம்பிச்சு வயசான பெரியவங்க, அப்புறம் இடைப்பட்ட உள்ளவங்க எல்லாருமே இட்லி சாப்பிடலாம், யாருக்கும் எந்த தொந்தரவும் தராது. அதனாலதான் வந்து பொதுவாக விரும்பி உண்ணக்கூடிய உணவு வந்து இட்லி இருக்கு. எம்முறையில் இட்லி மாவு உருவாக்கப்படுகிறது? இட்லி மாவு எப்படி உருவாக்குறாங்க உங்களுக்கு தெரியுமா? எத்தகைய சமைத்தல் முறையில் இட்லி உருவாக்கப்படுகிறது? இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இட்லி தயாரிக்க என்னென்ன பொருட்கள் தேவைப்படுகிறதுன்னா உங்களுக்கு தெரியுமா? இட்லி தயாரிக்க என்னென்ன தேவைப்படுது? அரிசியிலே வந்து பச்சரிசி, புழுங்கலரிசி ரெண்டு இருக்கு. புழுங்கலரிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி, அதாவது நெல்லை வந்து அவிச்சு வெயில்ல காய வச்சு அப்புறம் வந்து அரைச்சிருவாங்க. அப்போ அந்த அந்த கிடைக்கிற அரிசியை வந்து புழுங்கலரிசி. பச்சரிசி வந்து அப்படியே பச்சரிசியை காய வச்சு, அதாவது அவிக்க மாட்டாங்க, அவிக்காமையே காய வச்சு அரைச்சிட்டாங்க வந்து பச்சரிசி. சரியா? இதுக்கு வந்து புழுங்கலரிசி யூஸ் பண்றாங்க. பட் நம்ம பச்சரிசி பண்ணி இட்லி பண்ணலாம், அது கொஞ்சம் டேஸ்ட்டு அதோட இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
அப்புறம் உளுந்து, ஓகேங்களா? உளுந்து வந்து உளுந்து வடை சாப்பிட்ருப்பீங்க எல்லாருக்குமே வந்து அந்த உளுந்து. அப்புறம் வெந்தயம் மஞ்சள் கலரில் இருக்கும். உடம்புல ரொம்ப ஹீட் அதிகமாக இருந்தால் வெந்தயத்தை தண்ணியில் வந்து நனைய ஊற வச்சு அதை குடிச்சோம்னா வந்து இந்த வெந்தயத்தோடு சேர்த்து குடிச்சோம்னா வந்து நம்ம உடம்புல உள்ள ஹீட் வந்து குறையும், அது உப்பு வந்து குறையும். அதே வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சியானது. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து மலச்சிக்கலாக இருக்கனால நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நைட்டு தூங்க முன்னாடி வெந்தயத்தை வந்து ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு அப்படியே சேர்ந்து குடிச்சு படுத்துட்டிங்கன்னா காலையில் வந்து நமக்கு வந்து என்ன ஆகும், ஃப்ரீயாக வந்து மலம் வந்து கழியும். அதுக்கும் யூஸ் பண்ணலாம் வெந்தயத்தை வந்து. உப்பு உப்பு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். உப்புல்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. ஸோ உப்பு வந்து போதிய அளவு உணவுல இருந்தால் ருசியாக இருக்கும். அந்த நாலுமே வந்து இட்லி தயாரிக்க தேவைப்படுது. இவற்றை கொண்டு அரைத்த மாவை எட்டு மணி நேரத்துக்கு மேலாக புளிக்க செய்ய வேண்டும். மெயினாக வந்து எட்டு மணி நேரம் வந்து இப்போ குளிர்காலங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் புளிக்கிறதுக்கு. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக புளிச்சிரும். மாவு புளிச்சு எப்படி தெரியும் நமக்கு, நம்ம வச்ச அளவை விட வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து ஆயிருக்கும். அந்த பாத்திரத்தில் வந்து மேலே அங்கங்கே வந்து சில பபுள்ஸ் மாதிரி, அதை என்ன சொல்றது வந்து ஒரு மாதிரியா என்ன சொல்றது பபுள்ஸ் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அங்கங்கே முட்டை முட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் வந்து மாவு புளிச்சிச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இட்லி நீராவி மூலம் அதற்கென வடிவமைக்கப்பட்ட சமையற்கலனில் சமைக்கப்படுகிறது. அதாவது இட்லிக்குன்னு வந்து ஒரு பாத்திரம் இருக்குது, இட்லி பாத்திரம்னு சொல்லி, அதில் தான் இட்லி நம்ம செய்ய முடியும். நொதிக்க செய்த பிறகு மாவினை இட்லி தட்டில் வைத்து நீராவியில் வேக வைக்க வேண்டும். துளையிடப்பட்ட தட்டானது நீராவி இட்லியினை சீராக வேக வைக்கிறது. பார்த்தீங்கன்னா நொதித்தல் என்ன, அந்த புளிக்கிறதுன்னு சொல்லும் போது அதை வந்து நொதித்தல் சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, அது ஒரு பெரிய வந்து நிலை. அது வந்து நீங்கள் பெரிய வைப்பு போகும்போது நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. நான் அதனால் இப்போ அதை சொல்ல விரும்பல. ஓகேங்களா? அது வந்து புளிக்க வைத்தலும் நொதித்தல் ரெண்டு ஒன்று நீங்கள் இப்போதைக்கு புரிஞ்சுக்கோங்க. அந்த மாவு என்ன பண்ணுவாங்க, இட்லி தட்டில் வச்சு நீராவியில் சமைப்பாங்க. அதாவது அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருப்பாங்க, மேலே ஒரு தட்டு வச்சிருப்பாங்க, அதில் இட்லி மாவு ஊற்றிருப்பாங்க. கீழே ஒரு தண்ணி கொதிச்சு என்ன ஆகும், அந்த நீராவி வந்து அந்த ஓட்டை வழியாக மேலே அந்த தட்டுலேயே ஓட்டைகள் இருக்கும் அங்கங்கே, அந்த ஓட்டை வழியாக வந்து மேலே உள்ள இட்லியை வேக வைக்கும். அதை அதில் கொடுத்துருக்காங்க. துளையிடப்பட்ட தட்டானது இட்லியினை சீராக வேக வைக்கிறது. ம் இங்கே பாருங்க, இட்டலி தயாரிக்கும் படிநிலைகள். இட்லி எப்படி தயாரிக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அரிசி மற்றும் உளுந்து நீரில் ஊற வைத்தல். தண்ணியில் ஊற வச்சிருக்காங்க. அது ஒரு ஒரு மினிமம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அப்புறம் அரைக்கிறாங்க. அந்த போட்டிருக்காங்க பாருங்க, இந்த மஞ்சள் கலராக தெரியுதா, இதே வந்து வெந்தயம். ஸோ அரைச்ச அந்த மாதிரி மாவா மாதிரி இது, அதை புளிக்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரி புளிக்க வச்சிடுறாங்க. இந்த இங்கே படத்தை பார்த்தாலும் தெரியும், இந்த மாவுக்கு இந்த மாவுக்கு வித்தியாசம் தெரியும். இது கொஞ்சம் அப்படியே உப்பி போன மாதிரி இருக்கும், இதில் வந்து உப்பி போயிருக்காது. அப்புறம் இந்த மாதிரி இட்லி தட்டில் ஊற்றிருக்காங்க. அந்த ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வழியாக தான் வந்து கீழே இருந்து என்ன ஆகும், நீராவி வந்து இட்லியை வேக வைக்கும். மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுவாங்க. அப்போ இந்த ஆகும், நீராவியில் இட்லி வந்து வெந்துடும். இட்லி இங்கே ரெடி ஆயிடுச்சு. சாம்பார், சட்னி, தக்காளி சட்னி வச்சு வச்சுட்டாங்க. நீராவியால் சமைப்பதன் நன்மைகள். அதாவது நீராவியால் சமைக்க என்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது சமைப்பதற்கான மிக எளிமையான முறை. அதாவது வந்து நீராவியால் சமைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான முறை, எளிமையான முறை. இதை யாராலும் பண்ணலாம். நீராவியால் சமைத்த உணவு எளிமையாக ஜீரணம் அடையக்கூடியது. இது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி இட்லி வந்து சின்ன குழந்தைகள் ஆரம்பிச்சு வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம், ஈஸியாக ஜீரணமாயிரும். நீராவியால் சமைத்த உணவானது வைட்டமின் சி மற்றும் இயை தக்க வைத்துக் கொள்கிறது. இன்னொன்று என்னன்னா, நீராவியால் சமைக்கிறா என்ன, மூடி சமைக்கிறனால என்ன ஆகும்னா வந்து அதில் உள்ள வந்து அந்த உணவுப் பொருளை வந்து நிறையா வைட்டமின்கள் வந்து அழிக்கப்படாமல் இருக்கும், சத்துக்கள் அப்படியே இருக்கும். இடியாப்பம், நம்ம இடியாப்பத்தை நீராவியில் தான் சமைக்கிறோம். இடியாப்பம் செய்ய அரிசி தேவைப்படுகிறது. இட்லியில் பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பு இருக்கிற வந்து இது அரிசியை மட்டும் வச்சு பண்ணுறோம். இதே வந்து இடியாப்பம். இதுவும் வந்து இட்லி மாதிரி நம்ம நீராவியில் தான் அவிக்கிறோம். பல வகையான இட்லிகளை சுவைப்போமா? குழந்தைகள் மற்றும் வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக சமையலாளர்கள் பீட்ரூட் மற்றும் காரட் துருவல்கள் துருவல்களை அரைத்த மாவுடன் சேர்த்து காரட் இட்லி, பீட்ரூட் இட்லி போன்ற விதவிதமான இட்லிகளை சமைக்கின்றனர். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே உணவை சாப்பிட எல்லாத்துக்குமே பொதுவாக போர் அடிக்கணும். என்ன பண்ணுறாங்க, வாடிக்கையாளர்களை கவர்வதற்காக சில கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காரட் இட்லி, பீட்ரூட் இட்லி, இப்போ அந்த மாதிரி ரவா இட்லி, இந்த மாதிரி வந்து இது வந்து கேப்ப இட்லின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான உணவுகளை உருவாக்கி உருவாக்கி அவங்க வந்து வியாபாரத்தை வந்து நல்லா நடத்துகிறாங்க. சிந்திப்போமா? நீங்கள் நோயுற்று இருக்கும்போது மருத்துவர் இட்லி அல்லது இடியாப்பம் எடுத்துக்கொள்ள சொல்வதை கேட்டிருக்கிறீர்களா? அது ஏன் என்று உங்களால் சிந்திக்க முடிகிறதா? முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சி பொதுவாக கொடுக்க சொல்லுவாங்க. ரொட்டி, அதாவது பன்னு இல்லைன்னா வந்து கஞ்சி கொடுக்க சொல்லுவாங்க முன்னா முன்னாடி காலத்தில் வந்து உடம்பு சரியில்லைன்னா. அதுக்கப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா வந்து இடியாப்பம் இட்லி கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இடியாப்பம் இட்லி வந்து நீராவியில் பண்ணுறதுனால அதோட சத்துக்கள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜீரணமாயிரும், அதில் ஆயில் கிடையாது, அது ஆரோக்கியமானது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நம்ம உடம்பு வந்து சோர்வாக இருக்கும், ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை வந்து சாப்பிட சொல்கிறாங்க. உங்கள் சமையலறையில் உள்ள பொருட்களுக்கு டிக் குறியிடுக. அரிசி இருக்கும், மஞ்சள் இருக்கும், இது வந்து மிளகு இருக்கும், இது வந்து லேப்டாப் இருக்காது, தண்ணி இருக்கும், காய்கறிகள் இருக்கும், டாய்ஸ் அதாவது விளையாட்டு பொருட்கள் இருக்காது, இது வந்து பச்சை மிளகு வந்து பழுத்துருச்சு, ஓகேங்களா, இன்னும் வந்து வத்தலா மாறல, இதுவும் இருக்கும். நீராவி முறையில் சமைக்கப்படும் உணவுகளுக்கு குறியிடுக. இடியாப்பம் நீராவியில் பண்ணுறோம். இது வந்து அதிரசம் மாதிரி இருக்குது, இது வந்து எண்ணெயில் பொரிப்போம், இது கிடையாது. இது வந்து தண்ணியில் அவிப்போம், இது கிடையாது. இது எது இனிப்பு கொலக்கட்டை மாதிரி இருக்குது, இதுவும் கிடையாது. பூரி எண்ணெயில் வறுப்போம், இதுவும் கிடையாது. அரிசி தண்ணியில் செய்வோம், இதுவும் கிடையாது. இட்லி நீராவியில் செய்வோம், கரெக்டு. புட்டு நீராவியில் செய்வோம், கரெக்டு. இட்டலி தயாரிக்கும் படிநிலைகளை வரிசைப்படுத்துக. என்ன ஆர்டர் நம்ம வந்து கரெக்டாக போடணும். ஃபஸ்ட்டு தண்ணியில் ஊற வைக்கிறது, ரெண்டாவது கிரைண்டரில் போடுறது, மூணாவது அரைக்கிறது, நாலாவது புளிக்க வைக்கிறது, அஞ்சாவது தட்டில் ஊற்றுறது, ஆறாவது வந்து சாப்பிட்றது. வீட்டு உபயோக சாதனங்கள், அழுத்த சமையற்கலன், ஓகேங்களா. வீட்டு உபயோக சாதனம் நம்ம பார்த்தோம், வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சாதனங்களுமே வந்து வீட்டு உபயோக சாதனங்கள். அதாவது என்ன சொல்றது, ஃபேனு, லைட்டு, குளிர்சாதன பெட்டி, அப்புறம் டிவி, இந்த மாதிரி எல்லாமே வந்து வீட்டு உபயோக சாதனங்கள் தான். அழுத்த சமையற்கலன்லாம் என்னென்னா பார்த்தீங்கன்னா குக்கர் இங்கிலீஷில் சொல்லுவோம், இந்த இருக்கு பாருங்க, இல்லை ப்ரெஷர் குக்கர்னு சொல்லலாம், ஓகேங்களா. ஸோ இதுதான் வந்து அழுத்த சமையற்கலன். இது வந்து அழுத்தம் அதிகமாக ஏற்படுத்தி சமைக்கிறனால இது பேர் அழுத்த சமையற்கலன்னு பேர். சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கலனால இது வந்து சமையற்கலன், ஓகேங்களா. கீழ்காணும் பொருட்கள் நம் வாழ்க்கையில் இல்லையெனில் எப்படி இருக்கும்? மின் விளக்கு, மின் விசிறி, இது ரெண்டும் இல்லாமல் எப்படி இருக்கும்? மின் விளக்குலாம் என்ன ஆகும்? எப்பயுமே இருட்டாவே இருக்கும், பகல் பொழுது மட்டும்தான் நமக்கு வெளிச்சம் இருக்கும்.
இப்போ நமக்கு வந்து லைட் இருக்கலாம், நம்ம நைட்டு வந்து விடிய விடிய லைட்டை போட்டு நம்ம வந்து என்னது பகல் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மின்விசிறி வெயில் காலங்களில் வந்து காத்தாடி இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது, காத்தாடி போட்டுமே வேர்க்கும். ஸோ ரெண்டுமே இல்லைன்னா வாழ்க்கை எப்படின்னு யோசிச்சு பாருங்க. உங்க தாத்தா பாட்டியா இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்க, அந்த காலகட்டத்தில் வந்து அவங்க வாழ்ந்த காலத்துல வந்து ரெண்டுமே கிடையாது. அவங்க எப்படி வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்களா என்னன்னு கேளுங்க. மின்விளக்கு, மின்விசிறி போன்ற பொருட்கள் வீட்டு உபயோகப் பொருட்களாகும். இது வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களாகும். வீட்டு உபயோக சாதனங்கள் இல்லாமல் வீட்டில் உள்ள வேலைகளை செய்வது அவ்வளவு அவ்வளவு எளியது இல்லை. இவை வாழ்க்கையை மிக எளிமையாகவும் வசதியாகவும் வாழ உதவி சொல்லும் உதவி செய்யும் இயந்திரங்கள் ஆகும். ஆமாம், இப்போ சமையலுக்கு எடுத்து போகல உங்களுக்கு. இப்போ இட்லி மாவு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டுறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கையால் தான் வந்து ஆட்டணும் மாவு. நான் எங்கள் அம்மா கூட சேர்ந்து ஆட்டியிருக்கேன். அது கொஞ்சம் கஷ்டமானதாக வந்து, ஆனால் அது ஜாலியாக இருக்கும். எங்கள் அம்மா ஒரு ஒரு கொஞ்சம் நேரம் சுற்றுவாங்க, நான் கொஞ்சம் நேரம் சுற்றுவேன். அப்புறம் வந்து அரைக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ மிக்சி இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரைக்கிற அம்மின்னு சொல்லுவாங்க, நான் அதுலேயும் அரைச்சிற அனுபவம் இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமானது, பார்த்து அரைக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும், அந்த அரைக்கிறது வெளியில் போயிடும். இல்லைன்னா வந்து வலிக்கிட்டு இருந்தால் காலில் விழுந்துடும் அந்த கல் வந்து. ஸோ கொஞ்சம் கவனமாக செய்யணும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எளிமையாகவும் வசதியாகவும் வாழ்வதற்கு நமக்கு வீட்டு உபயோக சாதனங்கள் பயன்படுது. படத்தில் உள்ளது போன்ற பாத்திரத்தினை நீ பார்த்தது உண்டு, அதன் பேர் என்ன? நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இதோட பேர் என்னது? சமைய அழுத்த சமையற்கலன். இங்கிலீஷ் வந்து ப்ரெஷர் குக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுத்த சமையற்கலனின் பயன்கள் யாவை என்னன்னு பார்ப்போம். உணவுப் பொருளை நீருடன் சேர்த்து சமைக்க உதவும் மூடப்பட்ட பாத்திரமே அழுத்த சமையற்கலன் ஆகும். ரொம்ப முக்கியம் என்னன்னா வந்து உணவுப் பொருள் நீர் வேணும், அப்புறம் மூடி சமைக்கிறது. இந்த மூணும் சேர்ந்துதான் வந்து என்னது ஆஹ் சம அழுத்த சமையற்கலன். ஓகேங்களா? தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணி இல்லாம நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. அழுத்த சமையற்கலின் நன்மைகள் பார்ப்போம். உணவு தயாரிக்கும் நேரத்தை குறைக்கிறது. அதாவது உணவு வந்து ஈஸியாக, அதாவது வேகமாக ரெடி ஆயிரும். அப்போ என்ன ஆகும், அதிகமான கேஸ் தேவைப்படாது, அது எரிபொருள் தேவைப்படுறதுனால நமக்கு ஆற்றல் சேமிக்கப்படுது. மூடி சமைக்கிறா என்ன ஆகும், நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து அப்படியே காத்தோட காத்தா போயிடாது, உணவுலேயே இருக்கும். அழுத்த சமையற்கலன் சாதாரண பாத்திரங்கள் சமைப்பதை விட நாலு மடங்கு வேகமாக உணவை சமைக்கிறது. அதாவது சாதாரண பாத்திரத்தை நாலு மணி நேரம் ஆச்சுன்னா நம்ம அழுத்த சமையற்கலனில் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு மணி நேரத்துல என்ன ஆகும், உணவு ரெடி ஆயிரும். கலந்துரையாடுவோமா? பயிர்களை வேக வைக்க எது மிக குறைவான நேரத்தை எடுத்துக்கொள்ளும்? மண்பாண்டம், அழுத்த சமையற்கலன். எது அழுத்த சமையற்கலன்? பார்த்தோம், அதுதான் ஈஸிக்கு ஈஸி வேகமாக உணவை சமைக்க முடியும். அழுத்த சமையற்கலனை பயன்படுத்தி சமைக்கும் உணவுப் பொருட்களை உன் நண்பர்களுடன் கலந்துரையாடி பட்டியலிடுக. இது வந்து நான் எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய நான் சொல்லியிருக்கேன். சோறு இல்லை சாதம் நம்ம வந்து குக்கரில் பண்ணலாம். பருப்பு வகைகள் எல்லா வகையான பருப்புகளையும் அவிக்கலாம். அதாவது துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, எல்லா பருப்பையும் அவிக்கலாம். பயிறு வகைகள், அதாவது சுண்டல், வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், அப்புறம் பாசி பயிறு, இதெல்லாமே நம்ம அவிக்கலாம். காய்கறி வகைகள் இது மாதிரி வந்து பீட்ரூட்டு, வேறு என்ன காய் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் வேக அதிகமாக அதிகமான நேரம் எடுத்துக்குதோ அதெல்லாம் வந்து குக்கரில் ஒரு விசில் வைக்கலாம். வாழைப்பூவு, இந்த கீரைகள் அதெல்லாம் ஒரு விசில் வச்சு ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறம் கிழங்கு வகைகள், அதாவது நம்ம உருளைக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு, அப்புறம் ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சீனி கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வந்து அவிக்கலாம். கிழங்கு வகைகள். குழம்புகள் பார்த்திங்கன்னா எல்லா குழம்புகளும் இதில் வந்து வைக்கலாம். நமக்கு வந்து வேகமாக சமையல் முடிஞ்சிடும். சாத வகைகள் நம்ம தக்காளி சாதம், புளி சாதம், பிரிஞ்சி, பிரியாணி எல்லா வகைகளும் வைக்கலாம். இறைச்சி வகைகள் அவிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கோழி, ஆட்டுக்கறி எல்லாத்தையுமே நம்ம வந்து அவிக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.